வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரை நண்பர்கள் வணக்கம். பப்ளிஷ் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பண்ணுறதுக்கு மெம்பர்ஷிப் வாங்க. நன்றி. இப்போ இன்றைக்கி அந்த இதுக்கு போனப்போ கனிமொழி உதயநிதி போனப்போ அந்த புயல் மிக்ஜாமில் தூத்துக்குடியில் கனிமொழியை ஓவர்லுக் பண்ணிவிட்டு இவர் பேசுகிற அப்படி உதயநிதி. அந்த உதயநிதி பேசுனது கனிமொழி சுத்தா பிடிக்கல. ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம் 2-3 பப்ளிஷ்க்கு முன்னாடி. ஏதாவது அவர் வந்து ஒரு துணை முதலமைச்சர் அது மாதிரி ஏதாவது யங்ஸ்டர்லாம் போட ஆரம்பித்தா கட்சி சீனியர் ஒரு பக்கம் போயிடுவாங்க அப்படி. இப்போ அது போய் ஸ்டாலின்ட்டே சொல்லியிருக்கா அப்படி, என்ன நான் இருக்கும்போது நீ பாட்டுக்கு பேசுகிறா அப்படி, 2-3 வருஷம் கூடிய ஆகலை இந்த மாதிரி பண்ணுறீங்க, நீ துணை முதல்வர் கொடுத்தா எப்படியெல்லாம் ஆட்டம் போடும் அப்படி அப்படி சொல்லி ஓப்பனாக அடிச்சு விட்ருக்கா அப்படியாட்டு. அதாவது இப்படி பேசி நீ நாம் இருக்கும்போது இப்படி பேசுகிற அப்படி, அங்கே தொகுதி எம்பி நம்ம தானே, மந்திரிக்கு இந்த போடு போட்டா அப்படின்னு சொல்ல பேசியிருக்கேன். சரிட்டு இப்போ இந்த சேலம் மாநாடு நடக்கல, தள்ளி போயிட்டே இருக்குது இளைஞர் மாநாடு. அப்போ பார்த்தா இது ஜனவரியில் ஏதாவது பட்டாபிஷேகம் பண்ணலாம்னு பார்த்தா அது நடக்காது. ஏன்னா சீனியர் பூரா அதிருப்தி, கொஞ்சம் பேர் ஆதரவு கொஞ்சம் பேர். ஏன்னா ஸ்டாலின் நம்ம அப்பா வந்து கருணாநிதி வந்து லேட்டாக தான் உள்ளே கொண்டு வந்தார். இளைஞர்னே வச்சு வச்சு லேட்டாக தான் கொண்டு வந்தார். அதுக்கு ரொம்ப காலம் எடுத்தது, 10-20 வருஷம். இவர் வந்து எம்எல்ஏ டக்குன்னு எம்எல்ஏ, அவர் மேயரே அப்படி தான் வந்தார். இவர் எம்எல்ஏ உடனே மினிஸ்ட்ரு உடனே தலைமுறைனா அதுதான் குடும்ப ஆட்சி ஊழல் ஆட்சி வேண்டாங்க மோடி. அதைத்தான் என்டோஸ் பண்ணுறாரு அண்ணாமலை. இப்போ பாருங்கள் எவ்வளோ திருடி எல்லாம் ஜெயிலுக்கு போயிட்டுருக்கான் பாருங்க. ஸோ இப்போ வந்து அது தள்ளி போகும் போல. அப்போது சீனியர் எப்படி இருந்தாலும் பார்ப்பாங்க. இப்போ என்னென்னா அண்ணா உதயநிதிக்கு நீ எம்பி இருந்தால் தான் பேசுவ, எம்பி நின்று தோக்கடிச்சலான்ற மாதிரி என்ன வருதுன்னு அதுக்கு முன்னாடி அவங்க சீனியர் தெரியாதா என்ன பண்ணணுன்னு? ஒன்றும் இல்லை, எலெக்ஷன் முன்னாடியா பின்னாடியா அவ்வளோதான் வித்தியாசம். ஏன்னா அப்பா வீட்டு பணமானு சென்ட்ரலில் பார்த்து கேட்டால் அவங்க சும்மா இருப்பாங்களா? ஆனால் பட்ட ஏக்நாத் ஷிண்டே வந்தால் அப்படியே சிவசேனா கூட்டணியே இருந்த கட்சி உடஞ்சி போச்சு. சரத்பவார் உடஞ்சி முழுமையாக தூக்கிட்டு அண்ணன் பையன் வந்துட்டு அப்படியே துணை சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டு. இது எதிரி கட்சி பிஜேபி என்ன எதிர்பார்க்க முடியும்? அப்படிப்பட்ட காங்கிரஸே தூக்கி கனிமொழி ராஜா உள்ளே வச்சா அப்படி கூட்டணியில் இருந்துட்டு 2G ஊழலில். ஸோ அவங்க என்ன பண்ணுமோ பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி இருக்கும்போது கனிமொழி பேசி தருகிற அமித்ஷா. அதனால் அதுக்கு வந்து ரொம்ப தூரத்தில் உதயநிதிக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. அந்த அதிருப்தி இவங்க இருக்காங்க இல்லையா, மந்திரிகள், சீனியர் எம்எல்ஏ மாதிரி இருந்தால் அதுக்கு என்னவோ அதுக்கு திமுக வேலை கொடுக்குற மாதிரி தான் வரும். இந்த மாதிரி போயிட்டு இருந்தா. ஏன்னா அவங்க இந்த எம்பியாக இருக்கும்போது எம்பியாக துணி தோக்கடிக்க அது அவங்களுக்கு தெரியாமல் போயிடுமா?
இந்த மாதிரி ஒரு சீட்டு கொடுத்து தோக்கடிச்சா எல்லாம் மகன் சார்பாக களத்தை கிளியர் பண்ணும் அப்படின்னா அது என்ன ஆச்சு? மக்களுக்கான ஆட்சியா இல்லை குடும்பத்துக்கான ஆட்சியா கேட்குறாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு பார்ப்போம். இதுக்கடையில் ராமர் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். இந்த ராமர் வந்து அஜெண்டா கட்சி ஆரம்பிக்கும் போது பிஜேபி. அப்போ இந்த ராமர் கோயிலில் பல வருஷ பிரச்சனை இருக்குது. அந்த லேண்டு இஸ்லாமியர் அங்கே வந்து மசூதி இருந்தது தெரியும் உங்களுக்குலாம். அதை சுப்ரீம் கோர்ட்டில் முடித்து வச்சு 2019 சம்திங் அது இப்போ மோடி தலைமை ஆட்சியில் தான் ரெண்டாவது ஸ்பெல்லில் தான் முடித்து அது இப்போ கட்டணம் ஆகிட்டுருக்கு. ஜனவரி 22 கும்பாபிஷேகம். அங்கேயும் சீஃப் மினிஸ்டர் ரெண்டாவது ட்ரிப்பு யோகி ஆதித்யநாத் இருக்கார். இப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்கும்போது இவங்க மத சார்பற்றுன்னு சொல்லிட்டு செக்குலர்னு இருக்காங்க இல்லையா, அந்த செக்குலர்ன்ற வேர்டு சேர்த்து இந்திரா காந்தி தான் பிரியாம்பிளில். அந்த ஆனால் அப்படியாலான்னு கேட்டால் அப்படியெல்லாம் இல்லை. திமுக எப்படி இந்துக்கள் அது மாதிரி அவங்க இந்த ராகுல் வந்து முஸ்லீம் தான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருப்பார். அப்போ இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படியும் கம்யூனிஸ்ட் போக மாட்டாங்க, மம்தாவும் முஸ்லீம் எடுத்திருக்கு. அப்படி இப்படி ஒரு கோஷ்டி இந்தி கூட்டணியில் போனால் வேண்டாமான்னு பார்க்கும்போது யாரும் போகாட்டியும் பிரச்சனை, போனாலும் பிரச்சனை, இதுக்கா மைனாரிட்டிக்கா. இதுக்கடையில் இவர் வேறு சனாதனத்தை பற்றி பேசுறதுனால வர வேண்டாம்னு சொல்லி அங்கே மூணுமே வாஷ் அவுட்டு. அப்போ இப்படி இருக்கும்போது என்ன அப்பியர் ஆகிறாங்க அப்படின்னு தெரியல. சோனியா ராகுல் எப்படி இதுக்கு போய் அட்டன் பண்ணுவாங்களா? ஸ்டாலின் போக மாட்டார், ஏன்னா முஸ்லீமோட ஓட்டு கிறிஸ்டின் ஓட்டும்பார். என்ன சொல்கிறாங்க, ஒரு 10-15% மைனாரிட்டிக்கு பார்த்தீங்கன்னா 80% ஓட்டுக்கள் இந்துக்கள் இருக்கான். நார்த்தில் உள்ளவங்க கரெக்டாக ஓட்டு போடுறான். கோபல்ட் அதை கோமூத்திரம் கூட சொல்லிட்டு அப்படியே என்ன வாயில வருது இல்லை. அப்போ இங்கே உள்ள இந்துக்கள் நீ திருந்து, உனக்கு எது இதோ அதை பாரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக சரியான. ஏன்னா தீபாவளி வாழ்த்து சொல்ல பொங்கல் வாழ்த்து சொல்ல நீ கரெக்டாக இரு, அப்புறம் வாழ்த்து வருதான்னு அப்புறம் பார்ப்போம் வரலையான்னு. இங்கே ஆரம்பமே சரியில்லை. கண்ட சின்னத்தில் கையை அமுத்தவாதன்னு அண்ணாமலை சொன்ன மாதிரி போன போக்கில் எதை வேணால் அமுத்திட்டு வந்தால் அனுபவிக்க வேண்டியதான். அதை பார்த்தீங்களே இப்போ புயல் வந்ததில்லை, இந்த லட்சணத்தான் இருக்கும். ஸோ இது பெரிய பூகம்பம் வரும் அப்படிங்கிறது தெரியுது. அது எலெக்ஷன் முன்னாடியே பின்னாடியே தெரியல. அவ்வளோ குழப்பமும் இடைஞ்சலும் உள்ளே இருக்குது திமுக. அதுதான் ஒரு பக்கம். ஒரு பக்கம் இந்த ராமர் கோயில் ஆரம்பிக்கும் போது என்னடா பண்ணுறது, போலாமா வேண்டாம் இங்கி பிங்கி போடுறாங்க.
ஸோ எப்படி கொண்டு நகர்த்தியிருக்காங்க பாருங்கள். இப்போ 2019 அவன் குண்டு போட்டான். அவன் அப்போ வந்து ராகுல் கூடி இவரை வந்து என்னமோ ஊழல் சொன்னார், இந்த ரஃபேல் ஊழல். கோர்ட்லேயே எழுதி வாங்கிட்டு விட்டாங்க ராகுலை. அங்கே போய் பாகிஸ்தானுக்குள்ளேயே போய் அடித்து காலி பண்ணாங்க தீவிரவாதிகளை. இது 2019. இப்போ வர்றது கரெக்டாக ராமர் வர்றது ரொம்ப விஷயம். எப்போ என்ன ஆயுதம் பிரயோகம் பண்ணணும் கரெக்டாக பண்ணுறாங்க. மக்களுக்கு செஞ்சுருக்கேன், நேரத்தில் போடுறான். இங்கே என்ன வாயினாலும் எவன் சம்மந்தம் இல்லாதெல்லாம் ஒட்டு போட்டுருந்தா அப்படித்தான். ஸோ பார்ப்போம். நன்றி ஜெயின்.